Hello friends, அனைவருக்கும் vanakkam. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, ரொம்ப நேரமாயிடுச்சு சமைக்கிறதுக்கு. அதனால ஒரு சின்ன டிஃபன் ஐட்டம் செஞ்சுக்கலாம் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு செஞ்சிடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா aval upma செய்யலான் இருக்கேன். டக்குன்னு சாப்பிட்ற மாதிரி 10 நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நைட்டில் நம்ம எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் முதல் இப்போதான் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உப்புமா செய்கிறதுக்கு 2 அவலும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். காரு சிவப்பு அவலும் வெள்ளை அவலும் 2 அவலும் எடுத்து ஒன்றா தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணுமோ தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். கெட்டி அவலம் தான் இன்னும் நல்லது. என்கிட்ட இந்த அவல் தான் இருக்குது, இதை வச்சு தான் நான் டக்குன்னு செய்யலான்ட்டு செய்ய போகிறேன். இதை நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கழுவிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவலை நல்லா கழுவிட்டு கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? இதில் நாம் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு அப்புறம் இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அளவாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். சரிங்களா? அதுக்குள்ளே வெங்காயம்லாம் அரிஞ்சு எடுத்துக்கலாம் உப்புமா செய்யறதுக்கு. பாருங்க, நான் அவல் ஊறி வச்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, பளபளன்னு இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டுங்கன்னா மாவாயிடும். பார்த்து ஊற வச்சு எடுத்துக்கணும். கழுவுனவனே அந்த மஞ்சத்தூளுக்கு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லா இது பண்ணிடணும். அப்பதான் உப்புமா நல்லா பளபளன்னு இருக்கும். சரிங்களா? வாங்க டக்குன்னு தாளிச்சிடலாம். பாருங்க, வடைச்சட்டியில எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், அதன் கூடவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, எல்லாமே ஒன்னா போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லா நீள நீளமா அரிஞ்சு வச்சிருக்கேன். இப்படி போட்டா உப்புமாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலதான் அது பாருங்க. அப்புறம் அதனுடையவே 2 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். நீங்க பச்சை மிளகா வேணும்னா கூட போட்டுக்கோங்க. ஆனா இதுக்கு வரமிளகா போடும்போது அது ஒரு நல்லா இருக்கும், காரமும் கொடுக்கும், பாக்குறதுக்கு நல்லாவும் இருக்கும்.
ஆனியன் மட்டும் கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கேன், ஏன்னா நான் அவல்ல போட்டிருக்கேன், அதனால பார்த்துட்டு போட்டுக்கலான்ட்டு. அப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே போட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம், 5 நிமிஷத்துல உப்புமா செஞ்சிடலாம். அவல் கண்டிப்பா வீட்டுல எப்போ வச்சிருந்தோம்னா. இதுல கார அவல் இருக்கு, நிறைய அவல் நிறைய வெரைட்டியா கிடைக்குது, சிறுதானியத்திலே கூட கிடைக்குது. நம்ம இஷ்டம்தான், ஆனா உடம்புக்கு எது நல்லதோ அதை வாங்கி நம்ம செஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா ஆனியன் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க ஊற வச்ச அவல் எடுத்து போட்டுக்கலாம். இப்ப எனக்கு சமைக்க நேரம் இல்லைங்க, அதனாலதான் நான் இப்ப டிஃபன் பண்றேன். இது சாப்பாடு மாதிரியும் இருக்கும். நம்ம தொட்டுக்க தேங்காய் சட்னி எதுனா கூட வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பாத்தீங்கன்னா முக்கியமான 2 பொருள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் திருவல், வறுத்து வச்ச நிலக்கடலை பருப்பு. அவ்வளவுதாங்க, அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு 5 நிமிஷத்துல சட்டுன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா சூப்பரா டக்குன்னு ஒரு அவல் உப்புமா பண்ணியாச்சுங்க. இது ரொம்ப ஈஸி, நல்லாவும் டேஸ்டாவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்க நீங்க தேங்காய் சட்னி அந்த மாதிரி எது கூடமே பண்ணிக்கலாம், அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து காலிஃப்ளவர் குருமா வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் வச்சிருக்கேன். அதை வச்சுதான் இப்ப சாப்பிட போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு செஞ்சுட்டேன்ட்டு. இது ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. இதில் நிறைய வெரைட்டியாக செய்யலாம். புளிக்காய்ச்சல் வச்சு செய்யலாம், லெமன் விட்டு செய்யலாம், இல்லை அப்படியே செய்யலாம். அந்த மாதிரி இதில் 2-3 வெரைட்டி செய்யலாம். சரிங்களா? அவல் நிறைய எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. ஆப்பம் போடுறதுக்கு, தோசைக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அவல் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.